செப்டம்பர் பதினாறு புனித கொர்னேலியூஸ். ரோமை பேரரசன் தீசியூஸ் தன் அரசில் வாழ்ந்த கிறிஸ்துவர்களை கொன்றளிப்பதற்காக ஆணை பிறப்பித்து கிறிஸ்துவர்கள் சிலைகளுக்கு வணக்கம் செலுத்துவதற்கு கட்டளை பிறப்பித்தான். கிபி இருநூற்று நாற்பத்து ஒன்பதாம் ஆண்டு முதல் கிபி இருநூற்று ஐம்பத்து ஒன்றாம் ஆண்டு வரை நடந்த ஏழாவது மறைக்கழகத்தில் கிறிஸ்துவ மறையினை புறக்கணிக்க மறுத்த கிறிஸ்துவர்கள் இரத்தம் சிந்தி மறைசாட்சியாக மரிக்க இந்த மறைக்கழகத்தில் திருத்தந்தை பபியான் மறைசாட்சியாக உயிர் துறந்தார். திருத்தந்தை பபியானுக்கு பிறகு புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுக்க விடாமல் தடுத்த பேரரசன் தீசியூஸ் புதிய திருத்தந்தைக்கான தேர்தலை தடை செய்தான். பதினான்கு மாதங்களுக்கு பிறகு ரோமை மறைமாவட்ட குருவான கொர்னேலியூஸ் கிபி இருநூற்று ஐம்பத்து ஓராம் ஆண்டு மார்ச் மாதம் திருச்சபையின் இருபத்து ஓராவது திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மறைக்கழகத்தின் போது உயிருக்கு அஞ்சி கிறிஸ்தவத்தை மறுதலித்த பலர் மீண்டும் கிறிஸ்துவ மறையினை ஏற்க விரும்ப திருத்தந்தை கொர்னேலியூஸ் அவர்களை வாஞ்சையோடு ஏற்றுக்கொண்டார். பேரரசன் தீசியூசிற்கு பின்பு திரிபோனியானுஸ் பேரரசராக திருத்தந்தை கொர்னேலியூஸ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் சொல்லொன்னா துயரங்களை அனுபவித்து ஆண்டவரிடம் அனுதினமும் ஜெபித்த திருத்தந்தை கொர்னேலியூஸ் கிபி இருநூற்று ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு தலை வெட்டப்பட்டு மறைசாட்சியாக உயிர் துறந்தார். கிறிஸ்தவத்திற்கு எதிராக மறைக்கழகம் ஏற்பட்ட காலத்தில் மன வலிமையோடு திருச்சபையினை வழிநடத்தி மக்களை பாதுகாத்த திருத்தந்தை கொர்னேலியுஸினை திரு அவை புனிதராக உயர்த்தியது. புனித கொர்னேலியுஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் வாழ்வினில் எத்துணை துன்பங்கள் வந்தாலும் மன வலிமையோடு எதிர்கொண்டு அத்துன்பங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்காக ஆண்டவரிடம் உருக்கமோடு ஜெபிப்போம்.